My friends, இப்போ நான் சொல்ல போகிறது சாகசமாக சந்தோஷமாக, அதாவது சாதனையா சந்தோஷமா? என்னங்க சாதனை தான் முக்கியம், நீ வாழறது சாதிச்சுட்டு சாகண்டா அப்படின்னு ஒரு சிலர் சொல்வது உண்டு. அட என்னடா போய் என்னடா சாதிச்சு என்ன பண்ண பண்ண போகிற, நீ சந்தோஷம் வாழ்ந்துட்டு போடா அப்படின்னு சொல்கிறது இன்னொரு கூட்டம். இந்த இரண்டு கூட்டத்துக்கு நடுவில் நம்ம எப்படி வாழணும் அப்படின்றத பற்றி நிறைய பேருக்கு பிரச்சனை தலையை பிச்சுக்கிறாங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே, சாகசம் தான் சாதிச்சாதான்டா ஒரு வாழ்க்கை, உனக்குன்னு ஒரு கோல் இருக்கணும், இந்த கோல் இல்லைன்னா நீ கோல் ஆகிடுவேன் அப்படின்னு சும்மா வந்து சொல்லிகிட்ருப்பாங்க. ஒவ்வொருத்தனும் நீ வா நீ என்ன என்ன சாதிக்க போகிற அப்படின்னும் போது ஒவ்வொருத்தனும் கா யார் அதிகமாக சம்பாதிக்கிறாங்களோ அவங்கள பற்றி தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். நம்ம பஸ்ஸில் போகும்போது கண்டக்டர் கையில் நிறையா பைசா இருக்கும், பார்த்துருப்பீங்க. பார்க்கும்போது பார்த்தியா நான் கண்டக்டராக வரப்போகிறேன் அப்படிம்பாங்க. ஏன்டா அப்படின்னா கண்டக்டர் கையில் தான் அதிகமாக பைசா இருக்குது, அதனால் அப்படின்னு சொல்லி நினைப்போம், நான் கண்டக்டராக வரணும் அப்படின்னு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் வயசானவங்க என்ன ஒரு பேங்க்குக்கு போய் பார்க்க போகிறோம். பேங்க்கில் அந்த கேஷியர் நிறையா பணத்தை வாய் அணி ஐட்டி எண்ணி அடிக்கடிக்கு கட்டுவார். அதை பார்க்கும்போது நமக்கு தோணும், நான் கேஷியராக வரணும், ஏன்னா நிறையா பணத்தை அவர் பார்த்துட்ருக்காரு, நான் பார்க்கணும் அப்படின்ட்டு. இது ஒரு இதை எண்ணம். ஒரு சிலர் அடுத்தவனுக்கு உதவணும் அப்படின்றதுக்காக இன்ஜெக்ஷன் பண்ணணும், ஹாஸ்பிட்டலுக்கு டாக்டர் ஆகணும், அவங்க கட்டடங்கள் கட்டுறதுக்கு இன்ஜினியர் ஆகணும், அடுத்தவனை க சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தணும் அப்படின்னு நான் வக்கீல் ஆகணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோல் ஒன்று வச்சுட்ருப்பாங்க, சொல்லிட்டு இருப்பாங்க. நான் டீச்சர் ஆகணும் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோல் வச்சுட்ருப்பாங்க. இந்த கோல் வந்து கரெக்டாக அப்படின்னு கேட்டால் அப்போ அப்போ மாறும். ஒருத்தன் நீச்சல் அடிக்கிறதுக்கு நல்லா ட்ரைனிங் எடுப்பான். அதுக்கடுத்து அவன் சந்தர்ப்ப சூழ்நிலை ஊரை விட்டு ஊர் மாறிடுவான். அந்த இடத்துல அவனால் நீச்சல் அடிக்க முடியாத சூழ்நிலைகள் உருவாகும். அப்போ அவனோட கோல் மாறி போய் கிரிக்கெட்டுக்கு போவார். இதுலேயும் கையாட்டுறாரு, அதுலேயும் கையாட்டுறாரு, இதுலேயும் காலால் உதைக்கிறாரு, அது உதைக்கிறாரு, ஓடுறாரு. ஆக ரெண்டுமே சம்மந்தம் இல்லாத ஆனால் ஓடக்கூடியது. இது செய்யும்போது இவருக்கு டபுள் விதமான பிரச்சனைகள் உருவாக ஆரம்பிக்கும். அதனால் நீச்சல் போட்டிலையும் அவரால் வின் பண்ண முடியாது, அதே சேம் டைம் அவரால் கிரிக்கெட்லேயும் சாதனை செய்கிறது கஷ்டம்.
இந்த ரெண்டையுமே அவர் செய்யறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பார். அதுக்கடுத்து இந்த கோல் இல்லைன்னா நீ வாழ் வாழ்க்கை வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அதாவது இந்த கோல்லாம் தேவையில்லாத ஒரு குப்பை. உங்களுடைய வெற்றி நிர்ணயிக்கப்படுகிறது அடுத்த நிமிஷம் உங்களுடைய வெற்றியை அடுத்தவன் க்ளோஸ் பண்ணிட்டு வேற ஒருத்தனோட வெற்றி வரும்போது நீங்கள் ஓரங்கட்டப்படுவார். புரியுதுங்களா? இவர் ஓடி நான் சாதித்து விட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் அடுத்த ஒரு கொஞ்ச நாட்களில் இல்லை ஒரு குறிப்பிட்ட நாட்கள் கழித்து அல்லது நூறு வருஷம் கழித்து கூட அவருடைய சாதனையை முறியடிக்க வேறு ஒருவர் வந்து விடுவார். அப்படி வரும்போது இவருடைய சாதனைகள் எல்லாம் குப்பையாக போயிடும். அதாவது பிடி உஷாவுடைய சாதனையை முறியடிச்சிட்டு தனலட்சுமின்னு ஒருத்தவங்க வந்து பூந்துட்டாங்க. புரியுதுங்களா? பிடி உஷாவுக்கு ஈக்குவல் யாருமே கிடையாதுன்ற ஒரு நிலையில் இருந்தவங்களை தூக்கி போட்டு நீங்கள் தனலட்சுமி வந்துட்டாங்க. அவங்கள தூக்கி வச்சுட்டு வேறு ஒருத்தவங்க வருவாங்க. ஆக ஒவ்வொருத்தவங்களுடைய சாதனைகளும் முறியடிக்கப்படும். ஆனால் உன்னுடைய சந்தோஷத்தை யாராலையும் முறியடிக்க முடியாது. எப்போவுமே என் நண்பர்களோட சிரித்து பேசிகிட்டு இருக்குங்க. ஐய் இன்றைக்கி நண்பர்களோட பேசாதடா அப்படின்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. உங்களோட உறவினர்கள் கூட சிரித்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, ஏன் நீங்கள் உறவினர்கள் கூடலாம் பேசக்கூடாது அப்படின்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. உங்களுடைய பிள்ளைகள் கூட கொஞ்சிட்டு இருக்க போகிறீங்க. இது வந்து ஐயோ என் குழந்தைய நான் கொஞ்சிட்டு இருக்கிறேனே, என் என் பிள்ளைய கொஞ்சினேன், என் பேரனை கொஞ்சினேன், என் பேத்தியை கொஞ்சினேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கொஞ்சத்தை வந்து ஏன்டா நீ செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கேட்க போகிறது இல்லை. உங்கள் நண்பர்களுடைய சொந்தங்களுடைய பந்தங்களுடைய நீங்கள் பிறகு நெருங்கும்போது ஒரு புதிய ஒரு உத்வேகம் உருவாக ஆரம்பிக்கும். அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல பழக்கங்கள், அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஹை ஹை குவாலிட்டி பர்சன்ஸை நீங்கள் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஹை குவாலிட்டி பர்சன்ஸுடைய லெவலுக்கு நீங்கள் மாற ஆரம்பிச்சிடுவீங்க. அப்படி நீங்கள் ஹை குவாலிட்டி பர்சன்ஸாக மாறும்போது உங்களுக்கு நிகர் நீங்களாகவே மாற ஆரம்பிச்சிடுவீங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு எத்தனை நண்பர்கள் இருக்காங்க, அவங்களுடைய ஒவ்வொருத்தனுடைய கருத்துக்களையும் கேட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அறிவை வளர்த்துக்கிட்டீங்கன்னால், முட்டாள்கள் கூட சேர்ந்து பேசினா முட்டாளாகிடுவீங்க, அறிவாளிகள் கூட சேர்ந்து பேசி அந்த உங்களோட அறிவை வளர்த்துக்கோங்க. புரியுதுங்களா? அப்படி பேசி உங்களுடைய அறிவை வளர்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நிகர் வேறு யாருமே கிடையாது. இந்த அறிவை நீங்கள் எந்த நாள் எவ்வளோ எப்பயுமே அழிக்க முடியாத மிகப்பெரிய ஒரு சொத்தாக மாறிடும். புரியுதுங்களா? அதனால் இந்த சாதனையத்தை ஓரம் கட்டிட்டு நீங்கள் சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ்க்கையை அதுவே ஒரு கோலாக வச்சுக்கோங்க.
இதுதான் என்னுடைய வார்த்தைகள். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு, இல்லை இல்லை சார் நான் சாதிச்சு தான் நான் ஆவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சாதிங்க, தப்பு இல்லை. உங்களோட சாதனை முறியடிக்கிறதுக்கு வேறு ஒருத்தன் வந்துட்டு தான் இருக்கிறான். புரியுதுங்களா? அதனால் எந்த சாதனையும் நிலந்து நிரந்தரம் கிடையாது. ஆனால் எந்த சந்தோஷமும் உங்களுக்கு நிரந்தரமானது. நீங்கள் இருக்க இருக்கிறவங்களாம் உங்களுடைய நண்பன் இருக்கிற வரலாம் நீ உயிரோடு இருப்பாய். உன்னுடைய கடைசி நண்பன் உயிரோடு இருக்கிற வரலாம் நீ உயிரோடு இருப்பாய். ஏன்னா அவனுடைய நினைவுகளில் நீ இருக்கும் இருப்பாய். புரியுதுங்களா? ஆனால் இந்த சாதனையாளருடைய பட்டியலை நீ எவ்வளோ நாள் இருப்பான்றது கேள்விக்குறி தான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமா அல்லது சாதனையா அப்படின்றது புரியும். ஓகே, இது பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.